ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு 5.13 கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளின் நடுநிலை அளவை கண்டறிவும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது 12, 7, 23, 14, 19, 10, 5, 26. ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ பாருங்கள், தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஏறு வரிசையில்னா ஃபஸ்ட்டு 5, 7, 10, 12, 14, 19, 23, 26. அப்போது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 வருது. அப்போது இங்கு n is equal to 8. 8 என்பது இரட்டைப்படை தானே. அப்போது இரட்டை படை எண். அப்போது தேர்ஃபோர் இடை நிலையளவு is equal to 1/2 பெரிய பிராக்கெட் n by 2 ஆவது உறுப்பு கூட்டல் n by 2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 அப்படியே இருக்கட்டும். இது n எவ்வளோ? 8 தானே. அப்போது 8/2 ஆவது உறுப்பு கூட்டல் n என்னது? 8/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2, 1 2 2, 4 2 8, 1 2 2, 4 2 8, 4 1 கூட்டிங்கன்னா 5. அப்போ இது நாலாவது உறுப்பு கூட்டல் 4 1 கூட்டிங்கன்னா அஞ்சாவது உறுப்பு. அப்போது 1/2 நாலாவது உறுப்பு என்ன கொடுத்துக்கிறாங்க? 1 2 3னா 12 கொடுத்துக்கிறாங்க. கூட்டல் அஞ்சாவது உறுப்பு 14. அப்போது 1/2 பெருக்கல் 12 14 கூட்டினீங்கன்னா 26. அப்போ 1 3 1 2 2, 1 2 2, 3 2 6. அப்போ 13. அப்போ என்ன வருது? 13. அப்போ இதுக்கு இடைநிலை அளவு பார்த்திங்கன்னா 13. அப்போ கடைசி என்ன எழுதலாம்? எனவே இடைநிலை அளவு 13 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5.13 முடிஞ்சிச்சு.